திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ஹரதத்த சிவாச்சாரியார் திருச்சரித்திரம். வைஷ்ணவ குடும்பத்தில் விஷ்ணுவின் அவதாரமாக தோன்றி சிவபரத்துவத்தை நிலைநாட்டிய பெருமான் ஹரதத்த சிவாச்சாரியார் அவர்கள். காவிரியின் வடகரை கஞ்சனூர் என்ற ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம் இருக்கின்றது. அதில் சுமார் ஆயிரம் வருஷங்களுக்கு முன் தோன்றியவர் ஹரதத்த சிவாச்சாரியார். கஞ்சனூரில் வைஷ்ணவர்கள் ஒரு தெருவிலும் சிவபக்தர்கள் ஒரு தெருவிலுமாக வாழ்ந்து வருகின்றார்கள். அதிலே காஷ்யப கோத்திரத்தில் பிறந்த வாசுதேவர் என்ற பிராமணர், அவர் வைஷ்ணவர்களுக்கெல்லாம் ஆச்சாரியராக இருந்தார். மகாவிஷ்ணுவிடம் பக்தியுள்ளவர். மகாவிஷ்ணுவே தனக்கு புத்திரனாக பிறக்க வேண்டும் என்று தவம் செய்தவர். அதே நேரம் பக்கத்து அக்ரஹாரத்தில் வசித்த சிவபக்தர்களுள் ஒருவர் விப்ரதீகர். அவர் தனக்கு சத்புத்திரி வேண்டி தவம் இருக்கின்றார். இருவர் தவத்திற்கும் மகாவிஷ்ணுவானவர் திருப்தி அடைகின்றார். பரமசிவனாரின் ஆக்ஞையும் அருளும் இருந்த வண்ணம் மகாவிஷ்ணு தன்னுடைய பதினைந்து அவதாரங்களில் ஒன்றான சுதர்சன அவதாரமாக வாசுதேவருக்கு புத்திரராக அவதரிக்க திருவுள்ளம் கொண்டார். மகாலட்சுமியை சுப்ரதீகருக்கு பெண்ணாக பிறக்கும்படி சொன்னார். அதே பிரகாரம் அந்த அவதாரங்கள் நிகழ்ந்தன. சுதர்சனர் என்ற குழந்தை அது வளர்ந்து வருகின்றது. வளர்ந்து வரும் பொழுதே அந்த குழந்தை விபூதி ருத்ராட்சம் அணிந்தவர்கள் வசித்த பக்கத்து தெருவிற்கு அடிக்கடி சென்று காவிரியில் அந்த சிவபக்தர்கள் ஸ்நானம் செய்து திரும்பி வரும் பொழுது சிவபக்தர்களுக்கு நமஸ்காரம் செய்து தனக்கு விபூதி இடும்படியும் ருத்ராட்சம் கொடுக்கும்படியும் அவர்களை பிரார்த்திக்கும். சிவபக்தர்களும் அவ்வாறே செய்வார்கள். அதோடு அந்த குழந்தை கஞ்சனூரில் இருக்கின்ற அக்னீஸ்வர பெருமானையும் கற்பகாம்பிகையும் பிரதட்சண நமஸ்காரம் செய்து ஹரஹரவென்று சொல்லும். வைஷ்ணவ குலத்தில் பிறந்து இந்த சிறு குழந்தை சிவபக்தியில் ஈடுபட்டதை பார்த்து சைவ பிராமணர்கள் எல்லோரும் அந்த விஷ்ணுவே சிவபக்தியை நிலைநாட்டுவதற்காக அவதரித்தார் என்று அதிசயித்தார்கள். குழந்தையின் நடத்தையும் செய்கையும் தந்தையான வாசுதேவர் அவர் இது குழந்தையின் விளையாட்டு என்று பல நாட்கள் நினைத்து வந்தார். ஆனால் உள்ளபடியே நாட்கள் செல்ல செல்ல அவருடைய மனம் வருந்தியது. குழந்தை சிவபக்தனாகவே வளர்ந்து வருகின்றது. ஐந்தாவது வயதில் பூநூல் கல்யாணம் நடத்தி வைக்கின்றார்கள். குல சம்பிரதாயப்படி துவாதச நாமங்களும் இட்டு மடியில் வைத்து, இனிமேல் நீ சிவன் கோயிலுக்கு போக வேண்டாம், நம்முடைய குலாச்சாரப்படி நாமமும் ஸ்ரீசூர்ணமும் இட்டுக்கொண்டு விஷ்ணுவை பூஜித்து கொண்டிரு என்றெல்லாம் உபதேசிக்கின்றார்கள். ஆனால் சிவபக்தியை ஸ்தாபிக்க வந்த மூர்த்தியின் செவியில் இந்த உபதேசம் ஏறவில்லை. அது சிவபக்தனாகவே வளர்ந்து வருகின்றது. இனியும் சிவாலயத்திற்கு சென்றால் அவனுக்கு அன்னம் இடக்கூடாது என்று தன் மனைவியாருக்கு கட்டளை பிறப்பிக்கின்றார் சுதர்சனரினுடைய தந்தை.
அதே போன்று அவரது அன்னையும் சொல்ல, நீங்கள் சிவாலயத்திற்கு இப்படி செல்லக்கூடாது என்று சொன்னால் அது உங்கள் கடமை என்றால் நான் வெளியே போகின்றேன். உலகத்திற்கெல்லாம் மாதா பிதாக்களான பார்வதி பரமேஸ்வரனையே வழிபடுவேன், நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று தாயை நமஸ்கரித்து வெளியே வந்து நேராக கஞ்சனூர் அக்னீஸ்வரர் ஆலயம் செல்கின்றார். அந்த பாலன் அக்னீஸ்வரர் ஆலயத்தில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு எதிரில் தியானத்தில் அமர்கின்றார். அந்த குழந்தைக்கு பார்வதி பரமேஸ்வரர்கள் விக்னேஸ்வரர் சுப்பிரமணியரோடும் பிரதம கணங்களோடும் முனிவர்கள் வேதமோத தும்புரு நாரதர்கள் கானம் பண்ண தேவர்கள் புஷ்பமாரி பெய்ய ரிஷபாரூடராய் காட்சியளித்தார்கள். பகவானுடைய திருவடிகளை விட்டு பிரியாத வரம் கேட்டான் அந்த பாலன். பரமசிவனாரும் அவ்வாறே வரம் தந்து அந்த குழந்தையை நோக்கி, குழந்தாய், சகல வேதங்களையும் சாஸ்திரங்களையும் உனக்கு அருள் செய்கின்றேன். நீ இந்த உலகத்தில் சைவ ஸ்தாபனம் செய்து சிவ பரத்துவம் போதித்து கீர்த்தியுடன் சில காலம் வாழ்ந்து வருவாய். காலக்கிரமத்தில் உன்னை நான் அழைத்துக் கொள்கின்றேன் என்று அருளுகின்றார். பெருமான் ஸ்படிகலிங்கத்தையும் கொடுத்து பூஜித்து வருமாறு அருளுகின்றார். ஸ்ரீ ஹரதத்த சிவாச்சாரியார் பூஜித்த சிவலிங்கம் தனியாக கஞ்சனூரிலே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றது. சிவ பூஜா வித்யையையும் பரமசிவனாரே ஹரதத்த சிவாச்சாரியாருக்கு உபதேசித்தார். சுதர்சனன் என்ற அவருடைய பெயரை மாற்றி ஹரதத்தர் என்ற திவ்ய சிவநாம தீட்சையையும் செய்தார். நேராக ஹரதத்தர் தன்னுடைய வீட்டிற்கு செல்கின்றார். அவருடைய சிவஸ்வரூபத்தை காணவே அடங்காத கோபம் கொண்டு அவருடைய பிதா சீறினார். ஹரதத்தர் அதற்கு, ஸ்ரீ மகாவிஷ்ணுவே விபூதி ருத்ராட்சம் அணிந்து சிவபெருமானை தனது நேத்திர கமலத்தால் பூஜித்தார் என்ற விஷயம் உங்களுக்கு தெரியாதா? அதற்கு ஆதாரமான ஸ்ருதியை நீங்கள் படித்திருக்கின்றீர்களா அல்லது நான் சொல்லவா என்று கூறுகின்றார். அக்ரஹாரத்து ஜனங்களும் கூடினார்கள். தர்க்கம் முற்றியது. வைஷ்ணவர்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் ஹரதத்தர் உடனுக்கு உடன் பதில் சொன்னார். அதை கேட்டு சைவ பிராமணர்களும் அங்கே வந்து ஹரஹர கோஷம் செய்தார்கள். ஹரதத்தரை போற்றினார்கள். வைஷ்ணவர்கள் எல்லாம் ஹரதத்தரை நோக்கி, நீ சாஸ்திரங்களில் கரை கண்டவன் போல பேசுகின்றாயே, பழுக்க காய்ச்சிய இரும்பு பீடத்தின் மீதிருந்து சிவபரத்துவ நிரூபணம் நீ செய்தாய் என்றால் நாங்கள் ஒப்புக்கொள்கின்றோம் என்றார்கள். ஹரதத்தர் அவ்விதமே செய்ய ஒப்புக்கொண்டு அக்னீஸ்வரர் ஆலயத்தில் ஏற்பாடுகள் செய்ய சொன்னார். அதற்கு வைஷ்ணவர்கள், ஹரன் கோயிலுக்கு நாங்கள் வரமாட்டோம், வரதராஜர் சந்நிதியில் அதை சொல் என்று சொன்னார்கள். ஹரதத்தரும் அதற்கு உடன்பட்டார். வரதராஜர் சந்நிதியில் அகலமாகவும் ஆழமாகவும் குழி வெட்டி பெருந்தீ மூட்டினார்கள். நடுவிலே முக்காலி போடப்பட்டு அந்த உருகும் தருவாயில் பழுக்க காய்ந்து நின்றது அந்த இரும்பினால் செய்யப்பட்ட முக்காலி. வைஷ்ணவர்களும் சைவர்களும் நிறைய அங்கே வந்து கூடினார்கள். குறித்த வேளையில் ஹரதத்தர் பிரம்மதீர்த்தத்தில் நீராடி விபூதி பூசி ருத்ராட்சம் அணிந்து சிவபூஜை செய்து சிவாலயம் சென்று அக்னீஸ்வரரையும் கற்பகாம்பிகையையும் வலம் வந்து நமஸ்காரம் செய்து பின் வரதராஜர் கோயில் வந்து சேருகின்றார். சைவர்கள் ஹரஹர கோஷம் செய்தார்கள். ஹரதத்தர் வரதராஜரை வணங்கி மூன்று முறை வலம் வந்து நமஸ்கரித்து, சுவாமி, நான் தங்கள் சந்நிதியில் சர்வ வேத சாஸ்திர முறைப்படி சிவனே பரம் என்று ஸ்தாபிக்கப் போகின்றேன். சிவனே பரம் என்பது உண்மையானால் சிவனுடைய திருவடியில் தாங்கள் அர்ப்பணம் செய்து சிவனை பூஜை செய்தது உண்மையானால் இந்த அக்னி குழி மலர்கள் பரப்பின குழி போல குளுமையாக இருக்கட்டும், இந்த இரும்பு பீட்டம் ஜில்லென்று சந்தன பீடம் போல இருக்கட்டும் என்று பிரார்த்தித்து பழுக்க காய்ந்த அந்த இரும்பு பீடத்தின் மீது ஏறி அமர்ந்தார். வேதங்களிலிருந்தும் சாஸ்திரங்களிலிருந்தும் உபனிஷத்துக்கள், ஆகமங்கள், புராணங்கள் எல்லாவற்றிலிருந்தும் ஆதாரங்களை சராமரியாக பொழிந்து பரமேஸ்வரனே பரம், பரமேஸ்வரனே பரம், பரமேஸ்வரனே பரம் என்று மும்முறை சத்தியம் செய்து தேஜோமயமாக பிரகாசித்தார். இதனை கண்ட வைஷ்ணவர்கள் உள்ளிட்ட அத்தனை பேரும் ஹரஹர என்று கோஷம் செய்தார்கள். வைஷ்ணவர்களுக்கும் சிவதீட்சை செய்து அருளினார் ஹரதத்த சிவாச்சாரியார். ஸ்ரீ ஹரதத்தர் சிவபரத்துவம் ஸ்தாபித்த மகிமை இது நாடெங்கும் பரவியது. பாண்டிய நாட்டு மன்னன் சிவலிங்க பூபதி என்பவன் கஞ்சனூர் வந்து ஹரதத்த சிவாச்சாரிய சுவாமிகளை தரிசனம் செய்து பாதங்களில் நமஸ்கரித்து நிற்கின்றான். அவனுக்கும் பஞ்சாட்சர உபதேசம் செய்தார். அவ்வாறு ஸ்ரீ ஹரதத்த சிவாச்சாரியார் அருளிய சிவபரத்துவம் அதனை நூல்களாக அருளினார். ஸ்ரீ ஹரதத்த சிவாச்சாரியார் அருளிய அருள் நூல்கள் பஞ்சரத்னம் என்று மிகவும் கீர்த்தி வாய்ந்த தினப்படி பாராயணத்துக்கு ஏற்ற தச ஸ்லோகங்களை அருளினார். அடுத்ததாக ஹரிஹர தாரதம்யம் என்று நூறு ஸ்லோகங்கள் உள்ள ஒரு கிரந்தம் எழுதினார். ஸ்ருதி சூக்தமாலை என்ற ஒரு கிரந்தத்தை அருளினார். சதுர்வேத சார சங்கிரகம் என்ற நான்கு வேதங்களிலும் சாரமான ஸ்ருதிகளினால் சிவபரத்துவத்தை ஸ்தாபித்த நூலை அருளினார். அதே கஞ்சனூரில் சிவபக்தரான சுப்ரதீகரினுடைய இல்லத்தில் மகாலட்சுமி தோன்றி வளர்கின்றாரே, அந்த பெண்ணின் நாமம் கமலாட்சி என்று அமைத்து வளர்த்து வருகின்றார்கள். அந்த பெண்ணை பெரியோர்கள் அனைவரும் சேர்ந்து ஸ்ரீ ஹரதத்தருக்கு விவாகம் செய்து கொடுக்கின்றார்கள். ஸ்ரீ ஹரதத்தரும் கமலாட்சி அம்மையாரும் இல்லற தர்மத்தை ஒழுங்காகவும் சிவபக்தியில் ஈடுபட்டவர்களாகவும் நடத்தி வருகின்றார்கள். ஸ்ரீ ஹரதத்த சிவாச்சாரியார் தினந்தோறும் காலையில் காவிரியில் ஸ்நானம் செய்து சந்தியோபாசனம் செய்து காயத்ரி ஜபம் ஹோமம் சிவபூஜை செய்து அக்னீஸ்வர பெருமானை வணங்கி பின்னர் திருக்கோடிக்கா, திருவாலங்காடு, திருவாவடுதுறை, ஆடுதுறை, திருமங்கலக்குடி, திருமாந்துறை என்ற ஆறு ஸ்தலங்களையும் தரிசித்து வணங்கி பிறகு மாத்தியானிக ஸ்நானம் செய்து சிவபூஜை முடித்து அதிதி ஆராதனை செய்து பின்னர் சாயங்காலம் அனுஷ்டானங்களை செய்து சிவதர்சனம் செய்து வந்தார். அவருடைய பத்னியாரும் கணவருக்கு வேண்டிய சுஷ்ரூஷைகளையெல்லாம் மற்றும் சிவ பூஜைக்கு வேண்டிய சாதனங்களையெல்லாம் பக்தியுடன் செய்து வந்தார். ஒரு சமயம் ஹரதத்த சுவாமிகள் மாத்தியானிக ஸ்நானம் செய்து சிவலிங்க பூஜை செய்யும் பொழுது ஒரு நாய் தாகத்தோடு வந்து நிற்க, அப்பொழுது ஆச்சாரியார் சங்காபிஷேக ஜலத்தை நாயின் நாவிலே விட்டு மிஞ்சிய ஜலத்தை சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தார். பக்கத்தில் இருந்தவர்களெல்லாம் ஆச்சாரியரினுடைய மனோபாவம் தெரியாமல் தயங்கி நிற்க, ஆச்சாரியார் தன் பேரில் உள்ள அன்பினால் சிவபெருமானே அவ்வாறு வந்து தன்னை கடாட்சித்தார் என்று தெரிவித்தார். ஒருமுறை சிவலிங்க பூபதி என்ற மன்னர் ஒரு உயர்ந்த பட்டு பீதாம்பரத்தை அக்னீஸ்வரருக்கு சார்த்தும்படியாக ஒரு பிராமணர் மூலம் ஹரதத்த சுவாமிகளுக்கு கொடுத்து அனுப்புகின்றார். அவர் வந்த சமயம் ஆச்சாரியார் அக்னி ஹோமம் செய்யும் சமயம். அந்த ஹோமாக்னியே அக்னீஸ்வர ஸ்வரூபம் என்ற திட புக்தியுடன் அக்னீஸ்வர பிரீத்தியர்த்தமாக அந்த பீதாம்பரத்தை அக்னியிலேயே ஆகுதி செய்து விட்டார். மன்னன் ஆச்சரியப்பட்டு வந்து காலையில் அனுப்பிய பீதாம்பரத்தை அக்னீஸ்வரர் சந்நிதியில் சேர்த்தாகி விட்டதா என்று கேட்கின்றான். சுவாமிகளும் அப்படியே ஆயிற்று என்று சொல்கின்றார். பின்னர் அந்த மன்னன் ஈஸ்வர தர்சனம் செய்யும் பொழுது தான் அனுப்பிய பீதாம்பரம் அக்னீஸ்வர மகாலிங்கத்தின் மேல் சார்த்தப்பட்டிருந்த அற்புதத்தை கண்டு மனம் தெளிகின்றான். ஒரு நாள் இரவில் பிராமணர் ஒருவர் மாட்டுக்கொட்டியில் இளம் பசுங்கன்று ஒன்று கட்டியிருந்ததை பார்க்காமல் அதன் மீது வைக்கோல் பொதியை போடவே சிறிது நேரத்தில் அது மரித்துவிட்டது. பிராமணர்கள் எல்லாம் கோஹத்தி தோஷம் செய்த அவரை ஜாதி பிரஷ்டம் செய்து விட்டார்கள். அவர் ஸ்ரீ ஹரதத்தாச்சாரியாரே கதி என்று அவருடைய வீட்டுக்குள் நுழையும் பொழுது வாயில்படி அந்த பிராமணரினுடைய தலையில் இடிக்க சிவசிவ என்று சொல்லிக்கொண்டே நுழைந்தார். அந்த வார்த்தைகளை உள்ளே இருந்த ஆச்சாரியார் காதுகளில் விழ அவர் யாரோ பெரிய சிவபக்தர் வருகிறார் என்று பரபரப்புடன் ஓடி வந்து பிராமணரை நமஸ்கரித்து உபச்சாரம் செய்கின்றார். அதற்கு அந்த பிராமணர் தான் உபச்சாரத்திற்கு அருகதை உடையவன் அல்லன் என்று அந்த சம்பவத்தை கூறுகின்றார். ஹரதத்த சிவாச்சாரிய சுவாமிகள் அந்த பிராமணரை தேற்றி, பயப்படாதீர்கள், ஒரு முறை சிவ என்று சொன்ன மாத்திரத்தில் உங்களினுடைய பாபம் நீங்கியது. மறுமுறை நீங்கள் சிவ என்று சொன்னதனால் இனி மோட்சமும் நீங்கள் அடைய இருக்கின்றீர்கள்.
எனவே சிவசிவ என்று இரண்டு முறை சொன்ன அதே அந்த புண்ணியமே இவ்வளவு பெரிய பாவத்தையும் தீர்த்து மோட்சத்திற்கும் தகுதி உடையது ஆக்கியது என்று சொல்ல அந்த பிராமணர் சாந்தியடைந்தார், மன மகிழ்ச்சி அடைந்தார். மற்ற பிராமணர்களுக்கு சந்தேகம் தீரவில்லை. எனவே சாயங்காலம் ஆச்சாரிய சுவாமிகள் கோவிலில் தரிசனம் செய்யும் பொழுது தங்கள் சந்தேகத்தை தெரிவிக்கின்றார்கள். சிவ என்று சொன்ன மாத்திரத்தில் கோஹத்தி பாபம் அகலும் என்று அருளிய தங்களது வாக்கை நாங்கள் நம்புகின்றோம். ஆனால் எங்களது அஞ்ஞான மனது தெளிவு அடையும்படி அதற்கு அத்தாட்சியாக ஏதேனும் ஒரு பிரத்யக்ஷ பிரமாணம் வேண்டும் என்று கேட்கின்றார்கள். அப்பொழுது ஒருவர் பிராகாரத்தில் முளைத்திருந்த அருகம்புல்லை ஒரு பிடி கொண்டு வந்து ஹரதத்த சிவாச்சாரிய சுவாமிகளிடம் கொடுத்து, இதோ இந்த மகாலிங்கத்திற்கு எதிரில் இருக்கும் இந்த கல் நந்தி இந்த அருகம்புல்லை தின்னும்படி செய்தால் எங்கள் மனம் தெளிவடையும் என்று கூறுகின்றார்கள். சுவாமிகளும் அந்த புல்லை வாங்கி பிராமணர் கையில் கொடுத்து நந்தியிடம் காட்டச் சொல்ல, நந்தி தன் முகத்தை திருப்பி நாவை நீட்டி புல்லை வாங்கி மென்று தின்கின்றது. எல்லோரும் சிவநாம மகிமையை உணர்ந்து மனமகிழ்ந்து ஹரதத்த சிவாச்சாரியாரை புகழ்கின்றார்கள். இனி மற்றொரு அற்புதம். ஒரு சமயம் வாசலில் நெல் உலர்த்தப்பட்டு இருந்தது. அதனை ஒரு காளை தின்ன வந்தது. ஹரதத்த சிவாச்சாரியார் அந்த காளைக்கு பக்கத்திலே சென்று நெல்லை கூட்டி கூட்டி காளைக்கும் கொடுத்து உண்பித்தார். அவருடைய தாயார் இதனை பார்த்துவிட்டு அஞ்ஞானத்தினால் அந்த காளையை அடித்து விரட்டினார். ஹரதத்தர், அம்மா என்ன காரியம் செய்தாய், அது வாயில்லா ஜீவனாயிற்றே என்று துதித்தார். அதற்கு தாயார், சாயந்திரம் சிவபூஜா நிவேதனத்துக்கு அரிசி இல்லை, இந்த நெல்லை குத்தி உபயோகிக்க இருந்தேன் என்று பதில் சொன்னாள். இது நடந்து சில நாளிகைக்கு பின் சிவலிங்க பூபதி மன்னரிடமிருந்து இருநூறு அரிசி மூட்டைகள் வந்து இறங்கின. தாயார் அதை பார்த்து ஆனந்தம் அடைந்தார்கள். ஆனால் அரிசி கொண்டு வந்த சேவகர்கள் அரசர் நானூறு மூட்டைகள் அனுப்பியதாகவும் வழியில் இருநூறு மூட்டைகள் நதி பிரவாகத்தில் போய்விட்டது என்றும் சொல்லி வருந்தினார்கள். அது கடவுள் செயல் என்று ஹரதத்த சிவாச்சாரியார் தேற்றி தாயாரை பார்த்து, நீங்கள் நெல்லை தின்ற காளையை பாதி தின்று கொண்டிருக்கும் பொழுதே அடித்து விரட்டியதன் பலனாக பாதி அரிசி மூட்டைகள் நமக்கு கிடைக்கவில்லை என்று விளக்கி காட்டினார். மறுநாள் ஆச்சாரியாரின் மனைவி முற்றத்தில் அரிசி களைந்து கொண்டிருக்கையில் ஏதோ அவசர வேலையாக உள்ளே போக அந்த சமயம் ஒரு நாய் வந்து அந்த அரிசியை தின்ன மனைவியார் ஒரு அரிவாளை அந்த நாய் மீது விட்டெறிய அது விதிவசத்தால் இறந்து விட்டது. இது ஆச்சாரியாருக்கு தெரிந்த பொழுது நாய் ஸ்பர்சிக்கும்படி வைத்திருந்தது மனைவியின் குற்றமே என்று சொல்லி மனம் வருந்தி இறந்த நாயை தன்னுடைய மடியில் போட்டுக்கொண்டு அதற்கு விபூதி பூசி ருத்ராட்சம் அணிந்து அதன் காதில் பஞ்சாட்சர உபதேசம் செய்கின்றார். உடனே ஆகாயத்திலிருந்து ஒரு விமானம் வர நாய் தனது பூத சரீரத்தை விட்டுவிட்டு தேவ சரீரத்தை எடுத்துக்கொண்டு கைலாசம் சென்றது. ஹரதத்தர் மனம் ஒருவாறு திருப்தி அடைந்தது. என்றாலும் தன் தாயார் காளையை அடித்த பாபத்திற்கும் மனைவி நாயை கொன்ற பாபத்திற்கும் தக்க பிராயச்சித்தம் விதித்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து ஒரு ஓலையில் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாபங்கள் மகத்தான பாபங்களாக இருந்தாலும் என்று கருத்து உடைய ஸ்லோகத்தின் முதல் வரியை எழுதினார். ஞான அஞ்ஞான பிரயுக்தானாம் பாபானாம் மகதாயி என்று ஸ்லோகத்தின் முதல் வரியை மட்டும் எழுதினார். இரண்டாவது வரி அவருடைய திருவுள்ளத்தில் அவ்வளவு சீக்கிரம் உதிக்கவில்லை. எனவே ஓலையை கூரையிலே சொருகிவிட்டு காவேரிக்கு சென்று விட்டார். அப்பொழுது சிவபெருமானே ஹரதத்தர் ரூபத்தில் வீட்டுக்கு வந்து சொருகியிருந்த அந்த ஓலையை எடுத்து அந்த ஸ்லோகத்தை பூர்த்தி செய்துவிட்டு போனார். ஆச்சாரியார் ஸ்நானம் அனுஷ்டானாதிகளை முடித்துக்கொண்டு வீட்டுக்கு வந்து சிவபூஜையும் செய்து போஜனத்திற்கு பின் அந்த ஸ்லோகத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த ஓலை சுருளை எடுத்தார். அதில் ஸ்லோகத்தின் மற்றொரு பாகம், இரண்டாவது பாகம் எழுதப்பட்டிருந்தது. ஏகாந்த நிஷ்கிருதிஹி சம்போ சக்ருதேவகி கீர்த்தனாத் என்று இரண்டாவது வரி எழுதப்பட்டு ஸ்லோகம் பூர்த்தியாகி இருந்தது. அந்த இரண்டாவது வரியின் அர்த்தம், அதாவது ஏகாந்தத்திலிருந்து சிவநாமாவை உச்சரித்தலே பிராயச்சித்தமாம் என்று ஸ்ரீ ஹரதத்தர் பரம ஆச்சரியம் அடைந்து மனைவியை அழைத்து விசாரிக்க அவள், ஸ்நானத்திற்கு போன நீங்கள் திரும்பவும் வந்து ஸ்லோகத்தை எழுதி வைத்து மறுபடியும் ஸ்நானத்திற்கு சென்றீர்களே என்றார். அப்பொழுது ஸ்ரீ ஹரதத்த சிவாச்சாரிய சுவாமிகள் சாக்ஷாத் பரமேஸ்வரனே இவ்வாறு அருள் புரிந்தார் என்று ஆனந்த கூத்து ஆடினார். அதன் பிராகாரமே தன்னுடைய தாயாருக்கும் மனைவிக்கும் பிராயச்சித்தம் செய்து வைத்தார். இனி மற்றொரு சம்பவம். ஸ்ரீ ஹரதத்தர் ஒரு நாள் சிவ தியான பாராயண பரராய் பிரம்மயக்கியம் செய்யும் பொருட்டு காவேரி நதிக்கு சென்றார். அப்பொழுது நதிக்கரையில் ஒரு புலையனும் அவன் மனைவியும் பேசிக்கொண்ட சம்பாஷணை சுவாமிகளின் காதிலே விழுகின்றது. அவர்கள் உண்மையிலேயே அக்கறைக்கு போக வேண்டியவர்கள். காவிரியில் முழங்கால் அளவு ஜலம் ஓடிக்கொண்டிருந்ததனால் மனைவியானவள், அந்த புலையனின் மனைவியானவள் ஆற்றில் இறங்கி சுலபமாக அக்கறை போய்விடலாம் என்று கூறுகின்றாள். அதற்கு அவளுடைய புருஷன், அடி, நாம் அவ்வாறு போகக்கூடாது, கங்கையை காட்டிலும் காவிரி புனித நதி என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. காவிரியின் கீழ்த்தரையில் இருக்கும் ஒவ்வொரு மணலும் சிவலிங்கம் என்று பெரியோர்கள் சொல்வார்கள். நாமோ கர்மவசத்தால் புலையராய் பிறந்து விட்டோம். கரையிலிருந்தபடியே ஒரு பாத்திரத்தில் ஜலத்தை எடுத்து காவேரி ஸ்நானம் செய்து நம்முடைய பாபத்தை போக்கிக் கொள்ளலாம். ஆனாலும் இந்த கர்ம சரீரத்துடன் காவிரி நதியில் இறங்கி நம்முடைய கால்களால் சிவலிங்கங்கள் மீது பதிக்க வேண்டாம். கொஞ்ச தூரம் சென்றால் மூங்கில் பாலம் இருக்கின்றது, அதன் மேல் நடந்து அக்கறை சேரலாம் என்று உபதேசம் செய்து கொண்டிருந்தார் அந்த புலையர். அந்த புலையரின் ஞானம் முதிர்ந்த மொழிகளை கேட்ட ஸ்ரீ ஹரதத்தர் அவன் பக்கத்தில் சென்று அவனை வணங்கி ஆனந்த கூத்து ஆடினார். புலையன் மனம் பதறி, பெரியவரே சுவாமி, தாங்கள் என்னை நமஸ்காரம் செய்யக்கூடாது, தொடக்கூடாது என்று கூற ஸ்ரீ ஹரதத்த சிவாச்சாரியார், ஐயனே, உன்னை போல சிவதத்துவ ஞானம் கொண்டவர்களை நான் இதுவரையில் பார்த்ததில்லை. காவேரியின் மகிமையை நீ தெரிந்து கொண்டவாறு வேறு யார் தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள்? நான்கு வேதங்கள், ஆறு சாஸ்திரங்கள், பதினெட்டு புராணங்கள், நூத்தி எட்டு உபனிஷத்துக்கள் தெரிந்துவிட்டதாக பாவித்து கொண்டிருப்பவரிடம் கூட உன்னுடைய மனோபாவம் பிரதிபலிக்கவில்லையே. நீ அல்லவா உண்மையில் கற்றவன், சிவதத்துவம் அறிந்தவன். உலகத்தில் பலர் கேவலம் ஞானத்தை மாத்திரம் அவலம்பிக்கின்றார்கள், மற்றும் பலர் கர்மத்தை மாத்திரம் அவலம்பிக்கின்றார்கள். நானோ ஞானவான் அல்ல, சாஸ்திரஜன் அல்ல, கர்மாக்களையும் சரிவரச் செய்கின்றேன் என்று சொல்ல முடியாது. ஆனால் ஒன்று சொல்வேன், நான் சிவ பக்தர்களினுடைய பாத ரக்ஷையை அவலம்பிக்கின்றேன். சிவதத்துவம் அறிந்த நீதான் நான் வணங்கும் தெய்வம் சிவம் என்று கண்களில் ஆனந்த பாஷ்யம் பொழிய ஸ்ரீ ஹரதத்த சிவாச்சாரிய சுவாமிகள் சொல்கின்றார்கள். இந்த மனநிலையில்தான் ஸ்ரீ ஹரதத்த சிவாச்சாரிய சுவாமிகள் இரண்டாம் வயது குழந்தை பருவம் முதல் இருந்து வருகின்றார்கள். திருநாவுக்கரசு பெருமானும் தன்னுடைய திருவாக்கி அங்கமெல்லாம் குறைந்து அழுகு தொழுநோயராய் ஆவுரித்து தின்று உழலும் புலையரேனும் கங்கைவார் சடை கரந்தார்க்கு அன்பர் ஆகில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே என்று பாடி அருளியிருக்கின்றார். கிரகதாசிரமத்தை விதிப்படி நடத்தி வந்த ஸ்ரீ ஹரதத்த சிவாச்சாரிய சுவாமிகளுக்கு எட்டு பிள்ளைகளும் இரண்டு பெண்களும் பிறந்தார்கள். அவர்கள் எல்லோருக்கும் ஈஸ்வரன் ஈஸ்வரி நாமாக்களையே சூட்டினார். அக்னீஸ்வரன், மகாதேவன், நீலகண்டன், சங்கரன், சந்திரசேகரன், சம்பு, மத்தியார்ஜுனேஸ்வரன், கோவடு நாயகன் என்று ஆண் பிள்ளைகளுக்கும் கற்பகாம்பிகை, மீனாட்சி என்று பெண்களுக்கும் நாமமிட்டார். ஒரு முறை திருவாவடுதுறையில் ஸ்ரீ கோவடு நாயகரை தரிசித்து வீட்டுக்கு திரும்புகையில் இடியும் மழையுமாக இருந்ததனால் வழி தெரியாமல் சிரமப்பட்ட பொழுது கோவடு நாயகரே ஒரு இடையன் போல வந்து அவருக்கு வழிகாட்டி வீடு சேர்த்தார். ஆச்சாரியார் அந்த இடையனை சாப்பிட்டு போகும்படி உபசரிக்க அவன், என் கையில் கொடுத்து விடுங்கள், வீடு போய் மனைவி மக்களுடன் சாப்பிடுகின்றேன் என்று சொல்ல, ஹரதத்த சிவாச்சாரிய சுவாமிகள் பாகற்காய் குழம்பும் அன்னமும் நல்ல புத்துருக்கு நெய் விடு கலந்து கொடுத்து அனுப்பினார். மறுநாள் காலையில் திருவாவடுதுறை பெருமான் சந்நிதியில் பாகற்காய் குழம்பும் சாதமும் சிதறியிருந்ததை பார்த்த அர்ச்சகர்கள், பரிச்சாரகர்களை கண்டிக்க கடவுளே அசரீரி வாக்கினால் தான் முதல் நாள் இரவு ஹரதத்த சிவாச்சாரியாருக்கு துணை சென்ற திருவிளையாடலை தெரிவிக்கின்றார். எல்லோரும் ஆச்சாரியாரை புகழ்ந்து வணங்கினார்கள். இனி ஸ்ரீ திருவிடைமருதூர் தைப்பூச தீர்த்தவாரியின் பெருமையினை விளக்குகின்ற திருவற்புதம் ஒன்று. திரையம்பகர் என்று ஒரு பிராமணர் ஒரு யதீஸ்வரரிடம் வெகுகாலம் சிஷ்யராக இருந்து வேதங்கள் பயின்று பஞ்சாட்சர உபதேசமும் பெற்றார். குருவிடம் பஞ்சாட்சரத்திற்கு மேலான மந்திரம் இருந்தால் அதனை உபதேசம் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்தார். பஞ்சாட்சரத்திற்கு மேலான மந்திரம் கிடையாது என்ற உண்மையை அறியாதவனாக இருக்கின்றானே என்று வருந்தி அவன் மேல் இரக்கம் கொண்டு இன்னும் சில ரகசியம் உண்டு, சிறிது நாள் கழித்து கூறுகின்றேன் என்று சொன்னார் குரு. சில வருஷங்கள் கழிந்தன. ஒரு நாள் திரையம்பகர் உணவின் பொருட்டு வெளியே சென்றிருந்த பொழுது தனது அந்திய காலம் நெருங்கியதை உணர்ந்த யதீஸ்வரர் சிஷ்யனுக்கு அருள் செய்ய வேண்டும் என்ற கருணையுடன் பஞ்சாட்சர மந்திரத்திற்கு மேலான மந்திரம் வேறு ஒன்றும் கிடையாது என்று நிலத்தில் எழுதி வைத்து உயிர் நீத்தார். யதீஸ்வரர் பூமியில் ஏதோ உபதேசம் எழுதியதை பார்த்து கொண்டிருந்தார். ஒரு தாசி அந்த வாக்கியத்தை தனது காதோலையில் எழுதி வைத்து கொண்டு அந்த எழுத்துக்களை அழித்துவிட்டு போய்விட்டாள் அந்த தாசி. வெளியே போயிருந்த திரையம்பகர் திரும்பி வந்து தனது குரு சிவபரம் அடைந்ததை கண்டு அவருக்கு செய்ய வேண்டிய கர்மங்களை எல்லாம் செய்துவிட்டு குருவிடம் பஞ்சாட்சரத்திற்கு மேலான மந்திரோபதேசம் சித்திக்கவில்லையே என்று வருந்தி இருக்கும் பொழுது சிலர் யதீஸ்வரர் ஏதோ பூமியில் எழுதி வைத்ததாகவும் ஒரு தாசி அந்த வாக்கியத்தை தனது காதோலையில் எழுதி கொண்டு போனாள் என்றும் சொல்ல, திரையம்பகர் அந்த தாசியின் வீட்டை விசாரித்து கொண்டு போய் அவளை கண்டு தன் குருதி குருவின் உபதேச மொழியை தெரிவிக்கும்படி கேட்கின்றார். அதற்கு அந்த தாசி தன்னுடன் சில காலம் வாழ்ந்து தன்னை மகிழ்வித்தால் அந்த காதோலையை தருவதாகச் சொல்ல திரையம்பகரும் அவ்வாறே செய்தார். பின் அந்த காதோலையை பெற்று குருவின் கடைசி உபதேசத்தை உணர்ந்து பஞ்சாட்சரத்திலும் மேலான மந்திரம் கிடையாது என்று மனம் தெளிந்தார். ஆனாலும் சில காலம் தாசியுடன் வாழ்ந்த பாபம் போவதற்கு என்ன பிராயச்சித்தம் செய்யலாம் என்று கவலையுடன் இருந்த பொழுது தைப்பூச புண்ணிய தினம் வருகின்றது. திருவிடைமருதூரில் மகாலிங்க பெருமானை தரிசனம் செய்து சுவாமி காவேரியில் தீர்த்தம் கொடுக்கின்றார் தைப்பூசத்தில். அப்பொழுது காவேரியில் ஸ்நானமும் செய்து உற்சவத்தையும் கண்டு மகாலிங்க பெருமானையும் வணங்குகின்றார் அந்த பிராமணர். அப்படி வரும் வழியில் ஸ்ரீ ஹரதத்த சிவாச்சாரியார் வீட்டில் போஜனம் பண்ண வேண்டும் என்று கேட்க ஸ்ரீ ஹரதத்தர் அவருடன் பந்தியில் உட்கார்ந்து போஜனம் செய்வித்தார். சிலர் ஆச்சாரியரிடம் போய் திரையம்பகர் துராச்சாரமுடையவர், தாசியுடன் பழகியவர், அவருடன் சமபோஜனம் செய்யக்கூடாது என்று சொல்ல, அதற்கு ஹரதத்த சிவாச்சாரியார் தைப்பூசம் திருநாளன்று காவேரியில் நீராடி மகாலிங்கத்தை திருவிடைமருதூர் மகாலிங்க பெருமானை தரிசனம் செய்ததால் அவர் பாபம் நீங்கிவிட்டது என்று சொன்னார். ஆனால் ஜனங்கள் நம்பவில்லை. எனவே எல்லோரையும் அழைத்து கொண்டு திருவிடைமருதூர் மகாலிங்க பெருமான் சந்நிதி சென்று அந்த திரையம்பகர் என்ற பிராமணரிடம் கூறுகின்றார், நீ மகாலிங்க பெருமானை பார்த்து கேள், பெருமானே தங்களை தைப்பூசத்தில் காவிரியில் ஸ்நானம் செய்து தரிசனம் செய்தால் என்னுடைய பாபம் போய்விட்டதா என்று கேள் என்று ஹரதத்த சிவாச்சாரியார் சொல். திரையம்பகரும் அவ்வாறே கேட்க பரமேஸ்வரன் அசரீரியாய், குழந்தாய், நீ செய்த பாபம் ஒழிந்து விட்டது என்று அருள் புரிந்தார். எனவே திருவிடைமருதூர் தைப்பூச ஸ்நான விசேஷத்தை எல்லோரும் அறிந்து மகிழ்ந்தனர். இன்னும் பல அற்புதங்களை செய்து வந்தார் ஹரதத்த சிவாச்சாரிய சுவாமிகள். வயது முதிர்ந்த காலத்தில் தினமும் ஏழு ஸ்தலங்களுக்கு சென்று தரிசிக்க வர இயலாமல் போகவே தன் ஆன்மார்த்த பூஜையிலேயே ஏழு ஸ்தலத்து லிங்கங்களையும் ஸ்தாபித்து பூஜை செய்து வந்தார். அப்பொழுது கஞ்சனூர் கற்பகாம்பிகை சமேத அக்னீஸ்வர பெருமான் ஹரதத்த சிவாச்சாரியாருக்கு சிவசாயுஜ்யம் அளித்து ஆட்கொள்ள முடிவு செய்தனர். அப்பொழுது ஹரதத்த சிவாச்சாரியார் வேண்டுகின்றார், பிரபு, அடியேனை ஆட்கொள்ள வேண்டும். அதோடு இந்த அக்ரஹாரத்தில் இருக்கின்ற பதினான்கு வீட்டார்களையும் மீண்டும் ஜன்மம் எடுக்காத முக்தி நெறியில் சேர்த்தருள வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார். அவ்வண்ணமே ஆகுக என்று பெருமான் திருவாய் மலர்ந்து அருளுகின்றார். ஒரு விமானம் வந்து இறங்கியது. அதில் பதிமூன்று வீட்டுக்காரர்களும் தாங்கள் தங்கள் பந்துக்கள், சிநேகிதர்கள், பசுக்களுடன் எல்லோரும் ஏறினார்கள். பதினான்காவது வீட்டில் ஒரு வயது முதிர்ந்த கிழவி, அவள் மட்டும் வரவில்லை. ஹரதத்தர் அவருக்கு ஆள் அனுப்பினார். அந்த பாட்டி ஒவ்வொரு நாளும் விநாயகருக்கு மோதக நிவேதனம் செய்வது வழக்கம். எனவே அந்த பாட்டி சொன்னாள், இப்பொழுதுதான் மோதகங்களை அடுப்பிலே வைத்திருக்கின்றேன், அவை நன்றாக வெந்து விநாயகருக்கு நிவேதனம் செய்த பிறகுதான் வர முடியும். கைலைக்கு முன்னமே போகின்றவர்களெல்லாம் போகலாம் என்று சொல்லிவிட்டாள் அந்த பாட்டி. ஹரதத்தர் பெருமானுக்கு பாட்டியின் அபிப்பிராயத்தை தெரிவிக்க அவர் சிரிப்புடன் அருகில் இருந்த விநாயகரை பார்க்க விநாயகரும் தந்தையின் திருவுள்ளத்தை தெரிந்து கொண்டு அக்னீஸ்வரரின் ஆலயத்தின் பக்கத்திலே கோவில் கொண்டார். இவ்வாறு எல்லோரும் விமானம் ஏறினார்கள். ஹரதத்தர் விமானம் ஏறும் பொழுது தன் வீட்டில் தினம் எச்சில் இலை தின்று வந்த நாய் ஒன்று அழ அதையும் விமானத்திலே ஏற்றி கொண்டார். விமானம் கைலை நோக்கி கிளம்பியது. கிழவி மோதகம் பக்குவமான பின் எடுத்து அதிக பக்தியோடு நிதானத்தோடு விநாயகருக்கு பூஜை செய்து நிவேனம் நிவேதனம் செய்து வித்தாள். விநாயகர் அவளுடைய பக்தியை நிலைநாட்டும் நோக்கம் கொண்டு வேண்டிய வரம் கேட்குமாறு சொன்னார். கிழவியும் இந்த லோகக்ஷேமத்திற்காக விநாயகரிடம் வேண்டினாள். சுவாமி, என் போன்ற ஒரு கிழவி தங்களை தினம் தினம் பூஜித்து வந்த விஷயம் உலகத்தில் நிலைத்து நிற்குமாறு இந்த விடத்தில் சாநித்தியமாக இருந்து உங்களை பக்தியுடன் பூஜித்து மோதக நிவேதனம் செய்து வேண்டுகின்ற சகல ஜனங்களுக்கும் கைலாச பதவி தந்தருள வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றாள். விநாயகரும் அவ்வாறே வரம் அருளி தனது துதிக்கையால் அவளை அணைத்து கயிலையில் சேர்ப்பித்து அவள் விருப்பத்தின்படி விநாயக பெருமான் அங்கே நிரந்தரமாக கோயில் கொண்டார். அவர் கோயில் கொண்ட இடம் தற்பொழுது கற்பக விநாயகர் கோயில் என்று கஞ்சனூரில் அமைந்திருக்கின்றது. ஹரதத்த சிவாச்சாரியா சுவாமிகள் முக்தியடைந்த தினம் தை மாதம் சுக்ல பஞ்சமி அன்று மோதகங்கள் செய்து கற்பக விநாயகருக்கு நிவேதனம் செய்து மக்கள் நற்கதி அடைகின்றார்கள். கிழவி கயிலையில் சேர்ந்து கொஞ்ச நேரத்திற்கு பிறகு ஹரதத்தரும் மற்றவரும் ஏறிச் சென்ற விமானம் கைலாசத்தை அடைகின்றது. ஹரதத்த சிவாச்சாரியார் தங்களுக்கு முன்பே கைலை சேர்ந்த கிழவியின் மகிமையை அறிந்து உள்ளம் பூரித்தார்கள். இவ்வாறு ஸ்ரீ ஹரதத்த சிவாச்சாரிய சுவாமிகளும் அவர் வாழ்ந்த கஞ்சனூர் வாசிகளும் இந்த கை கலியுகத்திலேயே கைலாசம் சேர்ந்து சிரஞ்சீவிகளாக சிவசந்நிதானத்தில் விளங்குகின்றார்கள். திருச்சிற்றம்பலம்.